நண்பர்களையெல்லாம் வணங்குறேன். யாரை காமன் துயர் செய்யான் அப்படிங்கிற ஒரு ஈற்றடி என்னை ரொம்ப கவர்ந்தது. இந்த காமம் எவ்வளவு எவ்வளவு வலியது, அதில் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு அழகான பாடல் விவேக சிந்தாமணி சொல்லுது. அது என்னவா, ஒரு ஆண் நாய், அதுக்கு வால் அறுப்புண்டு அந்த வயிறு ஒட்டி இருக்கிற அந்த ஆண் நாய் என்ன செய்யுது அப்படிங்கிற இந்த செய்யுள், அந்த பாடல் மிக அழகாக போகுது பாருங்களே. உணங்கி ஒரு கால் முடமாகி, ஒரு கால் ஊனமாயிருச்சு. உணங்கி ஒரு கால் முடமாகி ஒரு கண் இழந்து, ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு போயிருச்சு. ஒரு கண் இழந்து செவியின்றி செவியின்றி வணங்கு நெடுவால் அறுப்புண்டு, அந்த வளைந்த வாலு நெடுவாழ வாலு அது அறுப்புண்டு, வயிறும் பசியால் முதுகொட்டி முதுகு ஒட்டி, அந்த ஆண்நாயுடைய நிலையை வர்ணிக்கிறார். ஒரு கால் இல்லை, உணங்கி ஒரு கால் முடமாகி ஒரு கண்ணிழந்து செவியின்றி வணங்கு நெடுவால் அறுப்புண்டு வயிறும் பசியால் முதுகு ஒட்டி அணங்கு நலிய மூப்பெய்தி, இப்ப இருப்போமோ போயிருவோமோங்கிற ஒரு நிலையில இருக்குது. அணங்கு நலிய மூப்பெய்தி அகல்வாயோடு கழுத்தேந்தி, அது ஒரு அதனுடைய நிலைமை அவ்வளவு இதில் இருக்கு. அகல்வாயோடு கழுத்தேந்தி சுணங்கன் முடுவல் பெண் சென்றால், சுணங்கன்னா ஆண் நாய், முடுவல்னா பெண் நாய். அது சுணங்கன் முடுவல் பின் சென்றால் யாரை காமன் துயர் செய்யான், யாரை காமன் துயர் செய்யான். இப்படி ஒரு ஒரு வயிறு ஒட்டி போய் எல்லா அங்கங்களும் குணமாகி அந்த இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிற அப்போது கூட இந்த காமன் துயர் செய்கிறான். அவன் அது அவ்வளவு வலிமையானது. அதனால அதை கடக்கணும். அதுக்கு கடக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? வேல்யூஸ்னா சொல்கிறாங்க. தன்னுடைய நிலை அதை உணர்ந்து பார்க்கணும். அதாவது வேமன்னா சொல்கிறாரு, தீ எரிகிறது, அதில் வேறு எண்ணங்கள், இந்த காம உணர்வுகள், காம எண்ணங்கள் வந்தால் இன்னும் அது கொழுந்து விட்டு எரியும், அவனையே எரிக்கும். அதனால் இதை கடந்து போகிறதற்கு என்ன செய்யலாம்ங்கிறாங்க. வேல்யூஸ், தன்னுடைய பெயர். இவர் நம்ம வள்ளுவம் சொல்லுது, தற்காத்து தற்கொண்டார்பேணி தகை சான்ற சொல் காத்து. எனக்குன்னு ஒரு சொல் இருக்கு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த புகழ்மிக்க என்னுடைய ஒரு சொல் என்ன, அதை நினச்சி பார்த்தா, உறவுகளை நினச்சி பார்த்தா இதை கடக்கலாம்ங்கிறாங்க. ஆனால் இது வலியது, காமம் வலியதுங்கிறதுக்கு ரொம்ப அழகாக இந்த பாடல் சொல்லுது. வணங்கி ஒரு கால் முடமாகி ஒரு கண் இழந்து செவியின்றி வணங்கு நெடுவால் அறுப்புண்டு வயிறும் பசியால் முதுகு ஒட்டி அணங்கு நலிய மூப்பெய்தி அகல் வாயொடு கழுத்தேந்தி சுணங்கன் முடுவல் பின் சென்றால். சுணங்கன் ஆண் நாய், முடுவல் பெண்ணாய், இந்த மாதிரி சொற்கள். சுணங்கன் முடுவல் பின் சென்றால் யாரை காமன் துயர் செய்யான். எச்சரிக்கையாக இருங்கள் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. மிக அருமையான பாடல். நன்றி. காரைக்குடியிலிருந்து சொ.வினைதீர்த்தான்.